அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி அன்றைக்கும் நாம் சில பணவசிய பரிகாரங்கள் செய்யும்போது அது அந்த மாதம் முழுக்க தடையில்லாத பணவரவு வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. அதனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு 6 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கிறேன். ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு செய்யறதுக்கு வசதியாக இருக்கும், அதை நீங்கள் செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எல்லா வீடியோக்களுமே வந்து போடுறேன். நீங்கள் இத்தனையும் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் வந்து நீங்கள் பாருங்கள். அதில் உங்களுக்கு செய்யறதுக்கு எது வந்து ஈஸியாக படுதோ அல்லது அந்த பொருள் கிடைக்குதோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணத்தை வந்து டபுள் டபுளாக பெருக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செஞ்சுருந்தாலும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய மனசு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். அதன் பிறகு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் வந்து அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு வந்து சின்னதாக ஒரு டம்ளரோ இல்லை சொம்போ எல்லாம் ஏதாவது ஒரு பவுல் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மண்ணாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இதில் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருந்துச்சுன்னா போதும். பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. சரிங்களா? இப்போ தண்ணீர் வந்து நீங்கள் நிறைய வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திரனுடைய அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் பணவரவுக்கு அதிகப்படியான ஒரு பலன் சேர்க்கக்கூடியதுன்னு பார்க்கும்போது இந்த அரிசியை வந்து சொல்லலாம். இந்த அரிசி பாஸ்மதியாக இருக்கலாம், பச்சரிசியாக இருக்கலாம், ரேஷன் அரிசியாக இருக்கலாம், சாப்பாட்டு அரிசியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அரிசிக்கு ஏதாவது கணக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து 7, 9, 11 இந்த மாதிரி கணக்கு வந்து எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்த்து எண்றதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு, கால் ஸ்பூனு, இல்லைன்னா இப்படி கையை விட்டு எடுத்திங்கன்னா ஒரு பிஞ்சளவுக்கு வரும் இல்லையா, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? மொத்தத்தில் அரிசி வந்து நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ இந்த தண்ணீர் இந்த அரிசி ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வச்சுக்கோங்க. வலது கையில் இந்த அரிசியை வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசிக்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். அது என்ன சுவிட்ச் வேர்டுன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். மணி மணி மணி. மணினா பணம், இது உங்களுக்கே தெரியும். இதுதான் அந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டும் கூட, சரிங்களா? அதனால் நீங்கள் மணி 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 அப்படின்ட்டு வந்துட்டு இந்த அரிசிக்கிட்ட போயிட்டு சொல்லுங்கள். இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். நமக்கே வந்து போதும், நிறைய டைம் சொல்லிட்டோம் அப்படின்னு மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தோணும் இல்லையா? அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த அரிசியை உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கிறீங்க பாருங்கள், இந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இந்த தண்ணீர் எடுத்து உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கிற மாதிரியும், உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். கண்டிப்பாக விசுவலைஸ் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு 100% ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் கையில் அப்படியே இந்த தண்ணீரை வச்சுக்கிட்டே நீங்கள் அப்படியே வந்து பணம் பெருகிற மாதிரி இமேஜின் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பெட்ரூமில் ஒரு தட்டு போட்டு மூடி, சவுத் வெஸ்ட் கார்னர்னு சொல்லுவோம் இல்லையா, தென்மேற்கு மூலை, அங்கே கூட வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வடகிழக்கு மூலையில் ஹாலில் வைக்கிறதுக்கு விருப்பம்னா அங்கே கூட நீங்கள் வந்துட்டு வச்சிடலாம். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை வந்து வச்சுருங்க. ஆனால் இந்த ரெண்டு டைரெக்ஷன் தான், அதாவது ஒன்றா சவுத் வெஸ்ட் கார்னர் தென்மேற்கு மூலை, இல்லைன்னா வடகிழக்கு மூலை நார்த் ஈஸ்ட் கார்னர், இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தான் இதை நம்ம வைக்கணும். மூடி போட்டு வைக்கணும், சரிங்களா? இப்போ வச்சாச்சு. இப்போ காலையில் நீங்கள் தூங்கி எழுந்தது பார்த்திங்கன்னா இந்த அரிசியெல்லாம் அதனுடைய சைஸை விட டபுளாக வந்து பெருகி இருக்கும். அதாவது நல்லா ஊறி இருக்கிறதுனால அதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா அளவில் பெருசாக இருக்கும். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து பணம் வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சோம். மேலும் இந்த அரிசிக்கிட்ட நாம் மணி அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த அரிசி வந்து எப்படி பெருகுச்சோ, அதாவது அதனுடைய சைஸ் வந்து அதிகமாச்சோ, அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பணமும் நமக்கு வர இருக்கிற பணமும் டபுள் டபுளாக பெருகும் அப்படிங்கிறது தான் வந்து நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை நம்ம நாட்டில் செய்கிறத காட்டிலும் வெளிநாட்டில் அதிகமாக வந்துட்டு இதை செய்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் படிக்கிறவங்க, ரெய்கி கற்றுக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மாதத்தின் முதல் thingatkilamai அன்னைக்கு இந்த பரிகாரத்தை ரெகுலராகவே வந்து செஞ்சுட்டு வராங்க. அது நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கொடுத்ததாகவும் வந்துட்டு தகவல்களும் பார்த்திங்கன்னா வெளியே இருக்குது. நம்ம சேனல்லையுமே இந்த பரிகாரம் ஓராண்டுக்கு மேலே சொல்லிட்டு தான் வரோம். இது நானும் வந்து செஞ்சு பார்க்குறேன், ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. அதனால் காசாக பணமாக ஜஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணீரில் நம்ம அரிசியை வந்து போடுறோம், அவ்வளோதானே. இதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குது அப்படிங்கும்போது அதுவும் வந்து நமக்கு நல்லது தானே. அதனால் கொஞ்சம் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இன்றைக்கி நைட்டு செஞ்சுட்டு தூங்குங்க.
இந்த மாதத்தில் உங்களுக்கு அபரிமிதமான பணவரவை பார்த்துட்டு நீங்களே இனி நான் சொல்லாமலேயே அடுத்தடுத்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை செய்வீங்க. சரி, இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த அரிசி அந்த தண்ணி ரெண்டையுமே வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரம் செடி கொடி இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. உங்கள் வீட்டிலே ஏதாவது செடிகள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த செடிக்கடியிலையும் கூட நீங்கள் இதை வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். இவ்வளவு தான் பரிகாரம். அவசியம் செஞ்சு பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.